அண்மை செய்தியை பார்க்கலாம். சிபிஐ வழக்கை ரத்து செய்ய கோரி டெல்லி முதல்வர் arvind kejriwal தொடர்ந்த வழக்கில் சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. arvind kejriwal தொடர்ந்த வழக்கில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஐ வழக்கை ரத்து செய்ய கோரி டெல்லி முதல்வர் arvind kejriwal தொடர்ந்த வழக்கில் சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அளித்திருக்கிறது. arvind kejriwal தொடர்ந்த வழக்கில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது சிபிஐ கைது செய்துள்ள வழக்கில் தமக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் சிபிஐ வழக்கு ரத்து செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் arvind kejriwal தாக்கல் செய்துள்ள மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றமே வந்து ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஆனால் சிபிஐ வழக்கு நிலுவையில் இருந்ததன் காரணமாக அவர் சிறையிலிருந்து விடுவிக்க இயலாத சூழ்நிலை இருக்கிறது. இதற்கிடையேதான் உயர்நீதிமன்றமானது சிபிஐ வழக்கில் ஜாமீன் வழங்க மறுத்ததை தொடர்ந்து தற்போது உச்சநீதிமன்றத்தில் arvind kejriwal தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் தற்போது சிபிஐக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அசோக்.
நன்றி பால் முருகன்.